அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. மாயாஜாலம் புத்தகத்தினை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் வாழ்வில் ஏற்படும் மாயாஜாலத்திற்கான பயிற்சி நாள் 15. உங்களுடைய உறவுகளை மாயாஜாலமாய் குணப்படுத்துங்கள். நீங்கள் ஒரு பிரச்சனையான உறவில் இருந்தாலோ அல்லது உங்கள் உறவு முறிந்து போயிருந்தாலோ அல்லது ஓர் உடைந்து போன இதயத்துடன் நீங்கள் துன்புற்று கொண்டிருந்தாலோ அல்லது ஏதேனும் ஒரு விஷயம் குறித்து யாரோ ஒருவர் மீது நீங்கள் கோபம் கொண்டிருந்தாலோ அல்லது அவரை குறை கூறி கொண்டிருந்தாலோ நன்றியுணர்வின் மூலம் அதை உங்களால் மாற்ற முடியும். அந்த நபர் உங்களது கணவராகவோ அல்லது மனைவியாகவோ இருந்தாலும் சரி, அல்லது சகோதரன், சகோதரி, மகன், மகள், கூட்டாளி, மேலதிகாரி, தொழில் ரீதியான வாடிக்கையாளர், சக ஊழியர், மாமியார், மாமனார், பெற்றோர், நண்பர் அல்லது அண்டை வீட்டுக்காரர் என்று யாராக இருந்தாலும் சரி, நன்றியுணர்வு எந்த ஒரு பிரச்சனையான உறவையும் மாயாஜாலமாக மேம்படுத்தும். நாம் ஒரு பிரச்சனையான உறவை அல்லது ஓர் உறவில் ஒரு சவாலான சூழ்நிலையை எதிர்கொண்டிருக்கும் போது கிட்டத்தட்ட அனைவருடைய விஷயங்களிலும் அடுத்தவர் குறித்து நாம் சிறிதளவு கூட நன்றியை உணர்வதில்லை. மாறாக அவர்களுடன் நமக்கு இருக்கும் பிரச்சனைகளுக்காக அவர்களை குறை கூறுவதில் நாம் மும்முரமாக இருக்கிறோம். அப்படியென்றால் எள்ளளவு நன்றியுணர்வு கூட நமக்கு இல்லை என்று அர்த்தம். குறை கூறுதல் ஒருபோதும் ஓர் உறவை மேம்படுத்தாது. அது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை ஒருபோதும் மேம்படுத்தப் போவது இல்லை. உண்மையில் நீங்கள் எவ்வளவு அதிகமாக குறை கூறுகிறீர்களோ உங்களுடைய உறவு அவ்வளவு அதிகமாக மோசமடையும். உங்கள் வாழ்க்கையும் அவ்வளவு அதிகமாக மோசமாகும். அது உங்களுடைய தற்போதைய ஓர் உறவாக இருந்தாலும் சரி, அல்லது ஓர் கடந்த கால உறவாக இருந்தாலும் சரி, அடுத்தவர் குறித்து மோசமான எண்ணங்களை நீங்கள் உரமூட்டி வளர்த்து கொண்டிருந்தால் நன்றியுணர்வை கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் அந்த உணர்வுகளை உங்களிடம் இருந்து களைந்து எறியலாம். அடுத்தவரை பற்றி நீங்கள் கொண்டிருக்கும் மோசமான உணர்வுகளை நீங்கள் ஏன் களைந்தெறிய வேண்டும்? புத்த சமயத்தை தோற்றுவித்தவரான புத்தபிரான் கூறுகிறார், கோபத்தை விடாப்பிடியாக பற்றி கொண்டிருப்பது என்பது அடுத்தவர் மீது எரியும் நோக்கத்தில் ஒரு சூடான கங்கை கையில் பிடித்திருப்பதைப் போன்றது. இங்கு சுட்டெரிக்கப்படுவது நீங்கள்தான் என்கிறார். அடுத்தவரை பற்றிய மோசமான உணர்வுகள் உங்களுடைய வாழ்க்கையை சுட்டெரிக்கும். ஆனால் நன்றியுணர்வு அவற்றை களையும். எடுத்துக்காட்டாக, உங்களுடைய முன்னாள் கணவர் மூலமாக உங்களுக்கு குழந்தைகள் இருந்து அவருடனான உங்கள் உறவு நல்லவிதமாக இல்லை என்றால், உங்களுடைய குழந்தைகளின் முகங்களை பார்த்து உங்களுடைய முன்னாள் கணவர் மட்டும் இல்லை என்றால் உங்கள் குழந்தைகள் உயிரோடு இருக்க மாட்டார்கள் என்பதை உணருங்கள். உங்கள் குழந்தைகள்தான் உங்களுக்கு கிடைத்திருக்கும் விலை மதிக்க முடியாத பொக்கிஷங்கள்.
அவர்களை பார்த்து அவர்களுடைய வாழ்க்கைக்காக உங்கள் முன்னாள் கணவருக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்துங்கள். உங்கள் இருவருக்கும் இடையேயான உறவில் அமைதியையும் இணக்கத்தையும் கொண்டு வருவதோடு உங்கள் எடுத்துக்காட்டின் மூலமாக நன்றியுணர்வு எனும் வாழ்வின் மாபெரும் சாதனத்தை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பீர்கள். ஓர் உறவு முறிந்து போனது குறித்து உங்கள் இதயம் காயப்பட்டிருந்தாலோ அல்லது துயரத்தில் ஆழ்ந்திருந்தாலோ நன்றியுணர்வின் மாயாஜால சக்தியை கொண்டு உங்களுடைய வேதனையை உங்களால் மாற்ற முடியும். நன்றியுணர்வு வேறு எந்த ஒரு விஷயத்தையும் விட அதிக வேகமாக உங்களுடைய உணர்ச்சி ரீதியான வேதனையை குணமாக்கி உங்கள் வாழ்க்கையை மாயாஜாலமாக மகிழ்ச்சி மிக்கதாக மாற்றுகிறது. என்னுடைய பெற்றோரின் கதை இதற்கான கச்சிதமான எடுத்துக்காட்டு. என்னுடைய தாயும் தந்தையும் முதல் பார்வையிலேயே ஒருவரோடு ஒருவர் காதல் வயப்பட்டனர். அவர்கள் சந்தித்த கணத்திலிருந்து ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரம் நன்றியுணர்வு கொண்டிருந்தனர். நான் பார்த்ததிலேயே மிகவும் அற்புதமான திருமண வாழ்க்கை அவர்களுக்கு அமைந்திருந்தது. என் தந்தை இறந்தபோது என் தாயார் மிகுந்த துயரத்திற்கு ஆளானார். அது புரிந்து கொள்ளப்படக்கூடிய ஒன்றுதான். பல மாதங்கள் வேதனையுற்ற பிறகு நன்றியுணர்வின் மாயாஜால சக்தியை அவர் பயன்படுத்த துவங்கினார். தன்னுடைய ஆழமான வேதனைக்கும் துயரத்திற்கும் இடையிலும் தான் நன்றியுணர்வுடன் இருக்கக்கூடிய விஷயங்களை அவர் தேடினார். தான் கடந்த காலத்திலிருந்து துவங்கி என்னுடைய தந்தையுடன் அவர் அனுபவித்த மகிழ்ச்சியான அற்புதமான நேரங்களை அவர் நினைவு கூர்ந்தார். பிறகு அவர் அடுத்த பெரும் அடியை எடுத்து வைத்தார். எதிர்காலத்தில் தான் நன்றியுணர்வுடன் இருக்கத்தக்க விஷயங்களை அவர் பார்க்க துவங்கினார். அவற்றை ஒவ்வொன்றாக அவர் கண்டார். தான் எப்போதும் செய்ய விரும்பியிருந்த, ஆனால் என் தந்தை உயிரோடு இருந்தபோது செய்வதற்கு நேரம் இல்லாமல் போன விஷயங்களை அவர் கண்டார். நன்றியுணர்வு என்னும் துணிகர நடவடிக்கையின் மூலம் அவரது கனவுகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் அவரது வாழ்வில் மாயாஜாலமாக கொட்டத் துவங்கின. அவரது வாழ்க்கை மீண்டும் மகிழ்ச்சியால் கொழித்தது. நன்றியுணர்வின் மாயாஜால சக்தி என் தாயாருக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்தது. இன்று நீங்கள் செய்ய வேண்டிய மாயாஜால செயல்முறை பயிற்சிக்கு நீங்கள் உங்கள் வாழ்வில் எரிந்து கொண்டிருக்கும் ஒரு சூடான கனலை கண்டுபிடித்து அதை நன்றியுணர்வின் மூலமாக பொன்னாக மாற்றப் போகிறீர்கள். நீங்கள் மேம்படுத்த விரும்புகின்ற பிரச்சனையான, கடினமான அல்லது முறிந்து போன ஓர் உறவை தேர்ந்தெடுங்கள். அந்த நபர் தற்சமயம் உங்கள் வாழ்வில் இருக்கிறாரா இல்லையா என்பது ஒரு பொருட்டல்ல. அது ஒரு கடந்த கால உறவாக இருந்து அந்த நபர் இப்போது உங்கள் வாழ்க்கையில் இல்லை என்றாலும் பரவாயில்லை.
ஓரிடத்தில் அமர்ந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள அந்த நபரை பற்றி நீங்கள் நன்றியுணர்வு கொள்ளும் 10 விஷயங்களை பட்டியலிடுங்கள். அந்த உறவின் ஊடாக பின்னோக்கி பார்த்து அந்த நபரை பற்றிய சிறந்த விஷயங்கள் அல்லது அந்த உறவிலிருந்து நீங்கள் பெற்ற மிகச் சிறந்த விஷயங்களை எழுதுங்கள். இதை செய்வதற்கு சிறந்த வழி அந்த உறவு சீர்குலைந்து போவதற்கு அல்லது முறிந்து போவதற்கு முன்பு விஷயங்கள் எப்படி இருந்தன என்று சிந்தித்து பார்ப்பது. அந்த உறவு ஒருபோதும் நல்லவிதமாக இருந்திருக்கவில்லை என்றால் அந்த நபரிடம் உள்ள ஏதேனும் நல்ல பண்பு நலன்களை சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். ஏனெனில் நிச்சயமாக அவரிடம் ஏதேனும் நல்ல பண்பு நலன்கள் இருந்தே ஆக வேண்டும். இந்த மாயாஜால செயல்முறை பயிற்சியானது யார் தவறானவர்கள் அல்லது யார் சரியானவர்கள் என்பதை பற்றியது அல்ல. யாரோ ஒருவர் உங்களுக்கு ஏதோ ஒரு மோசமான காரியத்தை செய்திருப்பதாக நீங்கள் உணர்ந்தாலும் சரி, அவர் என்ன கூறியிருந்தாலும் சரி, அல்லது ஏதேனும் ஒன்றை அவர் செய்யாமல் போயிருந்தாலும் சரி, அந்த உறவை மாயாஜாலமாக உங்களால் குணப்படுத்த முடியும். அந்த உறவை குணப்படுத்துவதற்கு அந்த நபர் உங்களுக்கு தேவையில்லை. கடினமான உறவுகள் உட்பட ஒவ்வொரு உறவிலும் தங்கம் இருக்கிறது. உங்களுடைய அனைத்து உறவுகளிலும் உங்களுடைய வாழ்விலும் செழிப்பை கொண்டு வருவதற்கு நீங்கள் அந்த தங்கத்தை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். நீங்கள் அந்த உறவை ஆழ அகழ்வு செய்து அவரிடம் ஒரு குண்டுமணி தங்கத்தை கண்டுபிடிக்கும் போது அதை எழுதி கொள்ளுங்கள். அந்த நபரின் பெயரை குறிப்பிட்டு உங்களுடைய வாக்கியத்தை நன்றியுணர்வுடன் வெளிப்படுத்துங்கள். அவரது பெயர். நான் எதை குறித்து நன்றியுணர்வுடன் இருக்கிறேன்? 1. ஸ்டீஃபன், நாம் இருவரும் சேர்ந்து இருந்த காலத்திற்காக நான் நன்றியுடையவளாக இருக்கிறேன். நம்முடைய திருமண உறவு முறிந்தபோது நான் ஏராளமானவற்றை கற்றேன். இன்று நான் சற்று கூடுதலான புத்திசாலித்தனத்துடன் இருக்கிறேன். நம் திருமண உறவிலிருந்து நான் கற்றுக்கொண்ட ஏராளமான விஷயங்களை இன்று என்னுடைய உறவுகளில் நான் பயன்படுத்துகிறேன். 2. ஸ்டீஃபன், நம்முடைய உறவு மேம்படுவதற்காக நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்திற்காகவும் நான் நன்றியுடையவளாக இருக்கிறேன். ஏனெனில் 10 வருடங்கள் நாம் சேர்ந்து வாழ்ந்தோம் என்பதற்கு அர்த்தம் நீங்கள் நிச்சயமாக முயற்சித்திருக்கிறீர்கள் என்பதுதான். 3. ஸ்டீஃபன், நம்முடைய குழந்தைகளுக்காக நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அவர்களிடமிருந்து ஒவ்வொரு நாளும் எனக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி நீங்கள் இல்லாமல் சாத்தியமாகி இருக்காது. 4. ஸ்டீஃபன், நான் வீட்டிலிருந்து நம் குழந்தைகளை பார்த்து கொண்டபோது நீங்கள் கடினமாகவும் நீண்ட நேரங்களும் உழைத்து நம் குடும்பத்தை ஆதரித்ததற்காக நான் உங்களுக்கு நன்றியுடையவளாக இருக்கிறேன். நாங்கள் அனைவரும் உங்களை சார்ந்து இருந்தது உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பாக இருந்திருக்கும். அதற்காக நான் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன்.
5. ஸ்டீஃபன், நம்முடைய குழந்தைகள் வளர்ந்து வந்த காலத்தில் அவர்களுடன் நான் செலவிட்ட பொன்னான நேரங்களுக்காக நான் உங்களுக்கு நன்றியுடையவளாக இருக்கிறேன். நம்முடைய குழந்தைகள் முதன் முதலில் பேசியதையும் முதன் முதலாக அடியெடுத்து வைத்து நடந்ததையும் பார்க்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கவில்லை என்பதை நான் அறிவேன். 6. ஸ்டீஃபன், துயரமும் இழப்பும் சேர்ந்த ஒரு கடினமான நேரத்தை நான் அனுபவித்த போது எனக்கு நீங்கள் ஆதரவாக இருந்ததற்காக நான் உங்களுக்கு நன்றியுடையவளாக இருக்கிறேன். 7. ஸ்டீஃபன், நான் நோய்வாய்ப்பட்டிருந்த நேரங்களில் என்னையும் குழந்தைகளையும் நீங்கள் நன்றாக கவனித்துக் கொண்டதற்கு நான் நன்றியுடையவளாக இருக்கிறேன். 8. ஸ்டீஃபன், நாம் இருவரும் சேர்ந்து செலவிட்ட மிகச் சிறந்த நேரங்களுக்காக நான் உங்களுக்கு நன்றியுடையவளாக இருக்கிறேன். 9. ஸ்டீஃபன், நீங்கள் தொடர்ந்து நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு தந்தையாக இருக்க விரும்புவதற்காக நான் உங்களுக்கு நன்றியுடையவளாக இருக்கிறேன். 10. ஸ்டீஃபன், உங்களுடைய ஆதரவிற்கும் நம்முடைய குழந்தைகளுடன் நீங்கள் செலவிட விரும்புகின்ற நேரத்திற்கும் நான் நன்றியுடையவளாக இருக்கிறேன். அவர்கள் எனக்கு எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு உங்களுக்கும் முக்கியம் என்பதை நான் அறிவேன். 10 விஷயங்கள் அடங்கிய உங்கள் நன்றியுணர்வு பட்டியலை நீங்கள் எழுதி முடித்திருக்கும் போது அந்த நபரை பற்றியும் அந்த உறவை பற்றியும் நீங்கள் நல்லவிதமாக உணர்வீர்கள். அந்த நபர் குறித்து எந்தவிதமான மோசமான உணர்வும் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கும் நிலையை எட்டுவதுதான் நீங்கள் விரும்பும் உச்சகட்ட நிலை. ஏனெனில் அந்த மோசமான உணர்வுகளால் பாதிக்கப்படுவது உங்களுடைய வாழ்க்கைதான். ஒவ்வொரு உறவும் வெவ்வேறானது. தேவைப்பட்டால் அந்த நபர் குறித்து உங்களிடம் எந்தவிதமான மோசமான உணர்வும் இல்லாத நிலையை எட்டும் வரை நீங்கள் இந்த மாயாஜால செயல்முறை பயிற்சியை பல நாட்கள் தொடர்ந்து செய்து வரலாம். தற்போதுள்ள ஓர் உறவை மேம்படுத்துவதற்கு நன்றியுணர்வின் மாயாஜால சக்தியை நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்கள் கண்களுக்கு முன்னால் அந்த உறவு மாயாஜாலமாக மாறத் துவங்குவதை நீங்கள் பார்ப்பீர்கள். நன்றியுணர்வின் மூலமாக ஓர் உறவை மாற்றுவதற்கு ஒரு நபர் மட்டுமே போதும். ஆனால் நன்றியுணர்வை பயன்படுத்தும் நபர்தான் தன் ஒட்டுமொத்த வாழ்வில் பெரும் பலன்களை பெறுகிறார். இப்போது நீங்கள் தொடர்பு கொண்டிராத ஒரு கடந்த கால உறவை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் ஒருவித அமைதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்குள் பரவுவதை நீங்கள் உணர்வீர்கள். அதே சமயம் உங்கள் வாழ்வில் உள்ள தற்போதைய உறவுகள் மாயாஜாலமாக மேம்படுவதையும் நீங்கள் காண்பீர்கள். எதிர்காலத்தில் ஓர் உறவு சவாலானதாக மாறினால் இந்த மாயாஜால செயல்முறை பயிற்சியை உடனடியாக பயன்படுத்த வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பூதாகாரமாக ஆவதற்கு முன் நீங்கள் அவற்றை தடுத்து விடுவீர்கள். அதோடு அந்த உறவில் நீங்கள் மாயாஜாலத்தையும் அதிகரிப்பீர்கள்.
மாயாஜால செயல்முறை பயிற்சி 15. உங்களுடைய உறவுகளை மாயாஜாலமாய் குணப்படுத்துங்கள். 1. உங்கள் ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்கள். 10 ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்கள். நீங்கள் ஏன் நன்றியுணர்வு கொண்டிருக்கிறீர்கள் என்று எழுதுங்கள். அந்த பட்டியலை மீண்டும் படித்து நன்றி, நன்றி, நன்றி என்று கூறுங்கள். அந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்று குறித்தும் உங்களால் முடிந்த அளவிற்கு நன்றியை உணருங்கள். 2. நீங்கள் மேம்படுத்த விரும்புகின்ற ஒரு கடினமான, பிரச்சனையான அல்லது முறிந்து போன உறவை தேர்ந்தெடுங்கள். 3. ஓரிடத்தில் அமர்ந்து நீங்கள் தேர்ந்தெடுத்த நபரை பற்றி நீங்கள் நன்றியுணர்வு கொண்டுள்ள 10 விஷயங்களை பட்டியலிடுங்கள். கீழ்கண்ட வழியில் அதை எழுதி கொள்ளுங்கள். அவரது பெயர், நான் எதை குறித்து நன்றியுணர்வுடன் இருக்கிறேன். 4. இன்றிரவு நீங்கள் படுக்க செல்வதற்கு முன் உங்களுடைய மாயாஜால கல்லை ஒரு கையில் வைத்துக்கொண்டு இன்று நடந்த மிகச் சிறந்த விஷயத்திற்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.